எந்த சூழல்லையும் உங்க குழந்தைங்க கிட்ட சொல்லக்கூடாத வார்த்தைகள் என்ன தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், ஐயய்ய என்ன நீ ஒரு பொண்ணு மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படிங்கிற வார்த்தை தான். மகிழ்ச்சி, சிரிப்பு, கவலை, பசி அப்படின்னு எல்லா மனித உணர்வுகளை போலவே அழுகையும் மனிதர்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒண்ணுதான். ஆனா ஒரு குழந்தை அழும்போது, அதுவும் ஒரு ஆண் பிள்ளை அழுகும்போது அதோடைய பெற்றோர் என்ன நீ ஒரு ஒரு கேர்ள் மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு வார்த்தை. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் குழந்தையுடைய மனசுல ஓ அழுகிறது அப்படின்னா அது பெண்ணுக்கு மட்டும்தான் உரியது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. பெண் மட்டும்தான் அழுகணும் போல அப்படிங்கிற ஒரு உணர்வை ஆழமா பதிய வச்சிடும். ரெண்டாவது, ஒரு குழந்தை டீ குடிக்கணும் அப்படின்னு அடம் பிடிக்குது அப்படின்னா பெற்றோர்கள் பெரும்பாலும் டீ குடிக்கிறதால முகத்துடைய கலர் மாறும் அப்படின்னு எல்லாம் சொல்லி பயமுறுத்தாதீங்க. ஆனா இங்க நிறம் அப்படிங்கறது இங்க சொல்றது குழந்தைகளுடைய மனசுல நிற பாகுபாடு உணர்வை ஏற்படுத்தும். இதுக்கு பதிலா நீ டீ குடிச்சா நிறைய உடல் உபாதைகள் வரும், சில தீமைகள் வரும் அப்படின்னு அவங்களுக்கு புரியும்படியா எடுத்து சொல்லுங்க. மூணாவது, Comparison. சில நேரங்கள்ல ஒரு குழந்தை கோபமா முகத்தை வச்சுக்கிட்டு ரியாக்ட் கொடுக்கும்போது பெற்றோர்கள் இப்போ உன்னோட முகம் இருக்குல்ல அப்படியே ஒரு குரங்கு மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு விலங்குகளோட கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. சோ அப்படி சொல்லும் போது குழந்தையுடைய மனசுல எதிர்மறை தாக்கம் ஏற்படும். விலங்குகளோட செய்யற ஒப்பீடு குறிப்பிட்ட குழந்தையுடைய சுய மரியாதையை பாதிக்குது. மாறா கோபம் கொள்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறதோட மட்டும் இல்லாம அவங்களுடைய மன அமைதியையும் சீர்குலைக்கும் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அடுத்து, குழந்தைகளுடைய உடல்கள் அல்லது அவங்களுடைய வடிவத்தை பத்தி கிண்டலாவோ கேலியாவோ ஒரு சில பெற்றோர்கள் பேசுவாங்க. நீ ரொம்பவும் குண்டா இருக்க, இல்ல ரொம்ப ஒல்லியா இருக்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் குறிப்பிட்ட குழந்தைகளுக்கு உணர்ச்சி ரீதியா பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் அவங்களுடைய சுய மரியாதையையும் குறைக்கும். குழந்தையுடைய தோற்றம் அல்லது வடிவம் பத்தி எந்த எதிர்மறை கருத்துக்களையும் சொல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சுயமரியாதை அப்படிங்கிறது தோற்றத்தை அடிப்படையா கொண்டது கிடையாது. மாறா நம்முடைய செயல்கள், எண்ணங்கள் இவற்றின் அடிப்படையா கொண்டதுதான். ஃபைனலி, எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனையான Comparison. எப்பவுமே உங்க குழந்தைய மற்ற குழந்தைகளோட கம்பேர் பண்ணாதீங்க. அவன் பாரு எப்படி படிக்கிறான், நீ தான் இருக்கியே அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது உங்க குழந்தைய தாழ்வா உணர வைக்கும். ஒவ்வொரு குழந்தையும் வித்தியாசமானது, ஒவ்வொரு குழந்தையும் யூனிக் தான். ஸோ உங்க குழந்தைய வேறு குழந்தையோட ஒப்பிடுவதற்கு பதிலா அவங்க கிட்ட இருக்கிற மற்ற நல்ல குணங்களையும் மற்ற திறமைகளையும் பாராட்டுங்க. இன்னும் சிறப்பா செயல்பட ஊக்கம் கொடுங்க.